Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற வளாகத்தில் தீவிர பாதுகாப்பு. கொட்டாஞ்சேனை கொலையாளிகள் போலீஸ் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழப்பு. அரிசியை பதுக்கிய வியாபாரிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. யாழில் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்களை மோதி தள்ளிய வாகனம் ஒருவர் பலி, 6 பேர் வைத்தியசாலையில். இன்றும் நாளையும் சில ரயில் சேவைகள் ரத்து. பேருந்து தீப்பிடித்ததில் ஒருவர் பலி, அதிகாலையில் நேர்ந்த சோகம். நீர்ப்பாவனை தொடர்பில் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். இலங்கையை உலுக்கும் தொடர் துப்பாக்கிச் சூடுகள், பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட தகவல். இலங்கையர்கள் உட்பட 300 பேர் பனாமாவில் தடுத்து வைப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று ஐந்தாவது நாளாக தொடர்கிறது. நாடாளுமன்றம் காலை 9:30 மணிக்கு கூடும் நிலையில் வரவு செலவு திட்ட விவாதம் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறும். நேற்றைய வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவிற்கும் பிரதி அமைச்சர் மகிந்த ஜெயசிங்கவிற்கும் இடையில் அரசு ஊழியர் சம்பள அதிகரிப்பு தொடர்பாக விவாதம் நடைபெற்றது. இதற்கிடையில் நாடாளுமன்ற வளாகம் மற்றும் மாதிவெல உறுப்பினர்களின் வீட்டு தொகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டார நேற்றைய வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது தெரிவித்தார். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் நேற்றிரவு நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் சந்தேக நபர்கள் இருவரும் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளனர். பிலியந்தலை மடபாத்தை பிரதேசத்தில் வசித்த 32 வயதான அருண லக்மால் ஜெயவர்தன மற்றும் கொழும்பு முகாத்துவாரம் பிரதேசத்தைச் சேர்ந்த விஜயகுமார் பிரகாஷ் ஆகியோரே போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் வர்த்தக நிலையம் ஒன்றின் உரிமையாளரான சசிகுமார் என்பவர் உயிரிழந்திருந்தார். உயிரிழந்தவர் தலவாக்கலை பேவல் தோட்டத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிய வந்துள்ளது. T-56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு கொலையாளிகள் மோட்டார் சைக்கிளில் தப்பி சென்ற நிலையில் ஒரு கொடவத்தையில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் சந்தேக நபர்கள் இருவரும் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை காட்டுவதற்காகவும் போலீசாரினால் அழைத்து செல்லப்பட்டிருந்த நிலையில் போலீசாரின் துப்பாக்கியை பறித்து போலீசார் மீதே துப்பாக்கிச் சூடு நடத்த முற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதனை அடுத்து போலீசாரின் பதில் துப்பாக்கிச் சூட்டில் குறித்த இருவரும் உயிரிழந்துள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது.
குருநாகல் பகுதியில் அரிசியை வைத்துக் கொண்டே விற்பனைக்கு இல்லை என கூறிய அரிசி விற்பனை நிலைய உரிமையாளர் ஒருவருக்கு எதிராக நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த வியாபாரிக்கு எதிராக நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் குருநாகல் மாவட்ட அதிகாரியின் இப்பாகமுவ பிரதேசத்தில் மேற்கொண்ட சோதனையின் போதே குறித்த அரிசி வியாபாரியின் மோசடி நடவடிக்கை அம்பலமாகியுள்ளது. இதனையடுத்து வியாபாரி தனது தவறை ஒப்புக்கொண்டதை அடுத்து 3 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான மதிப்புள்ள 237 கீரி சம்பா அரிசி பொதிகளை அரசுடைமையாக்குவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை நீதிமன்றம் வியாபாரிக்கு 10,000 ரூபாய் அபராதத்தையும் விதித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது வாகனம் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது வாகனம் மோதியதில் 7 பேர் காயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கோப்பாய் கைதடி வீதியிலுள்ள இந்து மயானத்துக்கு பூத உடலை எடுத்து சென்றவர்கள் மீது நேற்றைய தினம் வீதியால் மிக வேகமாக வந்த வாகனம் மோதி தள்ளிவிட்டு அவ்விடத்திலிருந்து தப்பி சென்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தப்பி சென்ற வாகனத்தினை கண்காணிப்பு கேமராக்களின் காணொலிகள் அடிப்படையில் போலீசார் தேடி வருகின்றனர். களனி தொடருந்து பாதையில் இன்று மற்றும் நாளை இயக்கப்படவிருந்த சில தொடருந்து சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. பங்கிரி வட்ட பகுதியில் நடைபெற்று வரும் புதுப்பித்தல் பணிகள் காரணமாக தொடருந்து சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்றும் நாளையும் பகல் வேளைகளில் தொடருந்து சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்படுவதுடன் இரவில் தொடருந்துகள் இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து பாதுக்க வரை பிற்பகல் 1:55க்கு இயக்கப்படும் மெதுவான தொடருந்து, கொழும்பு கோட்டையிலிருந்து அவிசாவளைக்கு பிற்பகல் 4 மணிக்கு இயக்கப்படும் அரைக்கடுந்தி தொடருந்து, அவிசாவளையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு நண்பகல் 12:25க்கு இயக்கப்படும் பொது மெதுவான தொடருந்து, பாதுகவையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு பிற்பகல் 3:45க்கு இயக்கப்படும் அரைக்கடுகதி தொடருந்தும் என்பன தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தொடருந்து சேவைகள் தெரிவித்துள்ளது. எம்பிலிப்பிட்டிய பகுதியில் இன்று அதிகாலை பேருந்து ஒன்று தீப்பிடித்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உடமழுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஜேதவனராமையவுக்கு அருகிலுள்ள முதியோர் இல்லம் அருகே இன்று அதிகாலை யாத்ரீகர் குழுவை ஏற்றிச் சென்ற பேருந்து தீப்பிடித்து எரிந்ததாக போலீசார் தெரிவித்தனர். எம்பிலிப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த சுமார் 55 வயதுடைய ஒருவரே இந்த தீ விபத்தில் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அனுராதபுரம் நகரசபை தீயணைப்புத்துறை, அனுராதபுரம் போலீசார் மற்றும் உடமழுவ போலீசார் இணைந்து தீயை அணைப்பதற்கு முயற்சித்த போதும் பேருந்து முற்றிலுமாக எரிந்து நாசமாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் உடமழுவ போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் தற்போது நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக நிலவும் வெப்பமான வானிலையினால் நீரின் பயன்பாடு தற்போது அதிகரித்துள்ளது. எனவே அன்றாட பயன்பாட்டிற்கு போதுமான நீரை சேமித்து சிக்கனமாக பயன்படுத்துமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை வெப்பநிலையானது எதிர்வரும் நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் வீட்டில் தங்கியிருக்கும் முதியவர்கள் மற்றும் நோயாளிகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் உடலுக்கு தேவையான அளவு நீரை பருக வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணைகளை சீர்குலைத்து நாட்டில் அமைதியின்மை ஏற்படுத்த சில குழுக்கள் திட்டமிட்டு செயற்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் DDWRD Seneviratne தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள தகவல் ஊடக அமைச்சில் சனிக்கிழமை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் அந்த குழுக்கள் தொடர்பிலும் இனங்காணப்பட்டுள்ளதாகவும் அவற்றுக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 17 துப்பாக்கிச்சூடு சம்பவங்களால் ஏற்பட்ட உயிரிழப்புகளும் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவங்கள் 5 பதிவாகியுள்ளது. மேலும் கடந்த காலங்களில் இடம்பெற்ற கொலைகள், கடத்தல்கள் உட்பட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பிலும் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணைகளை சீர்குலைத்து நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்த சில குழுக்கள் திட்டமிட்டு செயற்பட்டு வருவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்தால் நாடு கடத்தப்பட்ட இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 300 பேரை பனாமா ஒரு விருந்தகத்தில் தடுத்து வைத்துள்ளது. அவர்களை சொந்த நாடுகளுக்கு திரும்ப ஏற்பாடு செய்யும் வரை அங்கு அதிகாரிகளால் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள புலம்பெயர்ந்தோர் உதவி மற்றும் எங்கள் நாட்டில் நாங்கள் காப்பாற்றப்படவில்லை என்ற வாசகங்களை ஜன்னல்களின் ஊடாக கவன ஈர்ப்புக்காக வைத்திருக்கின்றனர். ஈரான், இந்தியா, நேபாளம், இலங்கை, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், சீனா மற்றும் பிற நாடுகள் உட்பட ஆசிய நாடுகளைச் சேர்ந்தவர்களை நேரடியாக நாடு கடத்துவதில் அமெரிக்கா சிரமத்தை எதிர்கொள்கிறது. எனவே பனாமா ஒரு நிறுத்துமிடமாக பயன்படுத்தப்படுகிறது. பனாமாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இடம்பெயர்வு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக புலம்பெயர்ந்தோருக்கு மருத்துவ உதவி மற்றும் உணவு வழங்கப்பட்டு வருவதாகவும் பனாமாவின் பாதுகாப்பு அமைச்சர் பிராங்க் அப்ரேகோ தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.